Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் Vettaiyan October பத்து முதல் உலகமெங்கும்.
Welcome to another episode of Bucket and Back Story. இன்னைக்கு எபிசோட்ல நம்ம Nathalie Emmanuel பற்றி பார்க்க போகிறோம். Nathalie Emmanuelனு சொல்கிறத விட Game of Thrones Missandei, அப்படி இல்லாட்டி Fast and Furious computer hacker ராம்சின்னு சொல்லலாம். ஸோ இந்த ரெண்டு கேரக்டர்ஸ் வந்துட்டு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், எனக்குமே ரொம்ப பிடிக்கும். அண்ட் மெயினாக ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும் அப்படின்னா மேல் ஆடியன்சஸ்க்கு ரொம்பவே பிடிக்கும். Because அவங்களோட ஆக்டிங் அந்த மாதிரி அண்ட் அவங்க அந்த பர்டிகுலர் கேரக்டர்ஸ்க்கு போடுற டெடிகேஷன் அந்த மாதிரி. இவங்களை பற்றி ஃப்ரம் the scratch பார்க்கணும் அப்படின்னா இவங்க second of March nineteen eighty நைனில் பிறந்த ஒரு பிரிட்டிஷ் ஆக்ட்ரஸ். அண்ட் இவங்களோட ஆக்டிங் கரியர் அவங்களோட சைல்ட்ஹுட்லேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். சைல்ட்ஹுட்னா மூணு வயசுலேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு கூட சொல்லலாம், தப்பு கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வயசுல எல்லா குழந்தைங்களுமே வந்துட்டு ரொம்ப துரு துரு துருன்னு இருப்பாங்க, நிறைய சேட்டைகள் பண்ணுவாங்க, ரொம்ப வாலாக இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு வாழ்த்தனமான பிள்ளை தான் வந்துட்டு Nathalie Emmanuel. So இந்த வாழ்த்தனம்லாம் இருக்கும்போது இது கூடவே சேர்ந்து அவங்க நிறைய ட்ராமாலாம் வீட்டில் போடுவாங்களாங்க. ஏதாவது let's say for example ஒரு பவுலை கீழே போட்டு உடச்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு ட்ராமா பண்ணி அப்பா அம்மாட்ட இருந்து திட்டு வாங்குறதுலேருந்து தப்பிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ட்ராமாலாம் பண்ணும்போது இதை அவங்க அம்மா நோட்டீஸ் பண்ணி அவங்க வந்து ரொம்ப இன்டலெக்சுவலாக என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவ இப்படி வாழ்த்தனமாக இருக்காளே, இதுவே நம்ம அவளுக்கு கரியராக மாற்றி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை வந்து acting class, singing class, dancing class இந்த மூணு கிளாஸஸ்க்குமே அவங்க வந்து சேர்த்து விட்டுட்டாங்க. ஸோ அப்படி அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்டே இருக்கும்போது அவங்க பத்து வயசு வந்த உடனே, அதாவது அவங்க டென் இயர்ஸ் இருக்கும்போது அவங்க வந்துட்டு இதில் ரொம்ப இன்வால்மெண்ட் காட்ட ஆரம்பிச்சு ட்ராமா தான், ஆக்டிங் தான், ஸ்கூல் பிளேஸ் தான் என் உலகம் அப்படின்னே வந்துட்டு அவங்க இறங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். டூ தௌசண்ட் சிக்ஸில் ஹாலி ஓக்ஸ் அப்படிங்கிற ஒரு சோப் ஓப்பரால இவங்க வந்துட்டு சாஷா வேலண்டைன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் ப்ளே பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் கேரக்டர் தான் இவங்களோட டெலிவிஷன் டெபியூவாக இருந்துச்சு. ஸோ இந்த கேரக்டர் வந்துட்டு அவங்க அழகாகவே ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அது கூடவே சேர்ந்து இன்னும் நிறைய ட்ராமாஸ் ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ அப்படி போக போக தான் அவங்களுக்கு டூ தௌசண்ட் டுவெல்ல அவங்களோட ஃபர்ஸ்ட் ஃபில்ம் டெபியூ நடந்துச்சு. ஸோ அவங்க ஃபர்ஸ்ட் ஃபில்ம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் கே அப்படிங்கிற ஒரு த்ரில்லர் ஃபில்ம். ஸோ இப்படி அவங்க ஃபில்ம்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு டிவி சோப் ஓப்பராஸ் இந்த மாதிரிலாம் அவங்க நடிச்சிட்டே வந்துட்டு இருக்கும்போது நடுவில் அப்பப்போ அவங்களுக்கு கேப்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ அப்போது அவங்களோட லைஃப்பை வந்துட்டு ஃபினான்ஷியலி அவங்க லீட் பண்ணணும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக அவங்க வந்துட்டு பார்ட் டைம் ஜாப்ஸ்லாம் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ அப்படி பார்த்த ஒரு வேலை தான் ஒரு க்ளோத் ஸ்டோரில் ஷாப் அசிஸ்டண்ட்டாக அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அப்படி அங்கே ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும்போது அவங்க நிறைய ஆடிஷன்ஸ்லாம் அட்டன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி ஒரு நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஷாப்பில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு வந்துட்டு ஒரு கால் வருது. கால் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேம் ஆஃப் த்ரோன்ஸில் நீங்கள் வந்துட்டு செலக்ட் ஆகிட்டீங்க, we are casting you as Missandei அப்படின்ற ஒரு கேரக்டருக்கு காஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு அவங்களுக்கு சொல்கிறாங்க. இது சொன்னோடனே இவங்களுக்கு ரொம்ப குஷி ஆயிடுச்சு. ஸோ அந்த குஷியிலே வந்துட்டு இங்கேருந்து அவங்க ஓடி போயிட்டாங்கன்னு சொல்லலாம் அந்த செட்ஸ்க்கே. ஸோ கேம் ஆஃப் த்ரோன்ஸில் போயிட்டு அவங்க missandei அப்படிங்கிற கேரக்டர் ரொம்ப அழகாகவே வந்துட்டு ப்ளே பண்ணியிருந்தாங்க.
எந்த அளவுக்கு அழகாக ப்ளே பண்ணியிருந்தாங்கன்னா, இன்னைக்கு வரைக்குமே வந்துட்டு மக்களுக்கு பிடிச்ச ஒன் ஆஃப் the characters அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க missandeiவை சொல்லுவாங்க. அதுவும் அவங்களுக்கு இருக்கிற அந்த நேச்சுரலி கேர்லி ஹேர், அதுக்கப்புறம் அந்த ரொம்ப லீன் ஃபிசிக், இதெல்லாம் வச்சுட்டு ரொம்ப அழகாகவே அவங்க மெயின்டைன் பண்ணி அந்த கேரக்டருக்கு வந்துட்டு ஒரு லைஃப் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ மக்கள் கூட இருந்த அந்த ஒரு பர்சனல் கனெக்ட் கிடச்சிருச்சு அப்படின்னு அவங்க நினச்சிட்டு இருந்தாங்க. அண்ட் அதே தான் நடந்துச்சு. ஸோ ஒரு பாயிண்ட்ல இந்த பர்டிகுலர் கேரக்டரோட டெத் ஆகுது அப்படின்ற ஒரு நியூஸ் வரும்போது, இல்லாட்டி அந்த எபிசோட் பார்க்கும்போது நம்ம எல்லாருக்குமே வந்த one of the common feeling, please அப்படி பண்ணாதீங்க, அந்த கேரக்டர் ரொம்ப நல்லா இருக்கு, அதை கொல்லாதீங்க அப்படின்லாம் வந்து நம்ம எல்லாரும் நினச்சிருப்போம். ஸோ அந்த அளவுக்கு அந்த கேரக்டரை வந்துட்டு அவங்க ரொம்ப அழகாக ப்ளே பண்ணியிருந்தாங்க. நான் ஏன் இதை ரிப்பீட் பண்ணி சொல்கிறேன்னா, ஏன்னா அது உண்மைங்க, அவங்க ரொம்ப அழகாகவே அந்த கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க. ஸோ game of thrones நடிச்சிட்டு இருக்கும் போதே அவங்க இன்னும் நிறைய படங்களில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி அவங்க ஒர்க் பண்ணி நடித்து ரொம்ப ஃபேம் கிடச்சி அண்ட் இன்ஃபேக்ட் சொல்ல போனால் அவார்டே கிடைச்ச ஒன் ஆஃப் the characters அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் ஃபிலிம் சீரீஸில் அவங்களுக்கு கொடுத்த அந்த கம்ப்யூட்டர் ஹேக்கர் ராம்சி கேரக்டர் தான். ஸோ அது வந்துட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அவங்க ப்ளே பண்ணியிருந்தாங்க. அண்ட் இன்ஃபேக்ட் சொல்ல போனால் அவங்க வந்துட்டு அவங்களுக்கு கொடுக்குற ரோல்ஸ், அவங்க நடிக்கிற படங்களோட ஜானர்ஸ் அது எல்லாமே ரொம்ப எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். Because அவங்க different different characters, different different ஜானர்ஸ்லாம் வந்துட்டு நடிச்சிருக்காங்க. ஸோ டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் ரிலீஸ் ஆன ஃபியூரியஸ் செவன் மூவிக்கு இவங்களுக்கு ஒரு அவார்ட் கொடுத்துருக்காங்க. என்ன அவார்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Screen Nation award for the best female performance. So இவங்க வந்துட்டு இந்த அவார்ட் கிடைச்சோடனே ரொம்ப குஷி ஆயிட்டாங்க. அண்ட் அதை வந்துட்டு அவங்க தலை வரைக்கும் அவங்க ஏற விடலை. ஸோ அவங்க வந்துட்டு இதை இன்னொரு ஸ்டெப்பிங் ஸ்டோனா அப்படின்னு நினச்சி அவங்க கரியரில் அவங்க மூவ் ஆகிட்டே இருந்தாங்க. அண்ட் நான் சொன்னேன் இல்லையா, இவங்க வந்துட்டு இவங்களோட கேரக்டர்ஸ் அண்ட் இவங்களுக்கு கிடைக்கிற ஜானர்ஸ் எல்லாமே ரொம்ப எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு. ஸோ அப்படி எக்ஸ்ப்ளோர் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் பேசக்கூடிய இன்னொரு கேரக்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் ரிலீஸ் ஆன த இன்விடேஷன் மூவியோட லீட் ரோல் இவங்க பண்ணியிருப்பாங்க. ஸோ the invitation movie பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீலிங்காக இருக்கும். இது என்ன பேய் படமா இல்லாட்டி த்ரில்லர் மூவியா அப்படின்ற ஒரு டவுட்லேயே போயிட்டுருக்கும். பட் அதுவுமே வந்துட்டு இவங்க அழகாக வந்துட்டு பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. லைக் எல்லா கேரக்டர்ஸ்க்குமே வந்துட்டு அது இன்னொரு பர்சன் நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இல்லை, அது அவங்க தான் நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்துட்டு ஃபீல் பண்ண வைப்பாங்க எல்லாரையுமே. ஸோ அதுதான் நேட்டலியோட one of the best qualities அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இப்படி நிறைய மூவிஸ் நடிச்சு நிறைய ஃபேம் கிடைக்குது அண்ட் நிறைய இன்டர்வியூஸும் இவங்க அட்டன் பண்ணுவாங்க இல்லையா. ஸோ அப்படி இன்டர்வியூஸை இவங்க ஃபிலிம் பற்றியே கேட்டுட்டு இல்லாமல் நிறைய பேர் வந்துட்டு இவங்களோட பர்சனல் லைஃப் பற்றி கேட்கும்போது உங்கள் அழகின் ரகசியம் என்ன, உங்கள் ஹேர் கேர் சீக்ரெட் என்ன, உங்கள் ஹேர் கேர் ரொட்டீன் என்ன, உங்களோட இந்த ஃபிசிக் வந்து நீங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க, ஸோ உங்களோட டயட் என்ன, இந்த மாதிரிலாம் நிறைய கொஸ்டின்ஸ் அவங்கள்ட்ட கேட்டப்போ அவங்க வந்துட்டு ஒரே பதில் தான் சொன்னாங்க. அதாவது ஒரு சில ஹெல்த் கண்டிஷன்ஸ்னால அவங்க வந்துட்டு பிளான்ட் பேஸ்ட் டயட் தான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு விதமான ஒரு ஆச்சரியம் வந்துருச்சு. ஏன்னா வந்துட்டு இப்படி அவங்க பாடியை மெயின்டைன் பண்ணிட்டு அவங்க ஸ்கின்னையும் வந்துட்டு இப்படி பல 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 பலன்னு வச்சுட்டு இருக்கும்போது இப்படி ஒரு பிளான்ட் பேஸ்ட் டயட் மட்டும் ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னு அவங்க யோசிச்சுட்டு இருக்கும்போது அவங்க வந்துட்டு அவங்க டயட் ருட்டீன் எல்லாமே வந்துட்டு பக்காவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க ஒரு இன்டர்வியூவில். அண்ட் சொல்ல போனால் அவங்க கொடுக்குற ஆன்சர்ஸ் எல்லாமே வந்துட்டு ஒரு பக்கம் ஃபன்னியாக இருந்தாலுமே ஒரு பக்கம் ரொம்ப இன்டலெக்சுவலாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். Because அவங்க ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, ஒருத்தவங்க யாராச்சும் உங்கள்கிட்ட வந்து கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா அவங்க அதுக்கு வந்துட்டு ஆன் the point ப்ராப்பராக வந்துட்டு சொன்னாங்க. சும் சும்மா வள வளன்னு இழுக்காம கேள்வி என்னமோ அதுக்கேற்ற ஆன்சரை மட்டும் சொல்லிட்டு அவங்க போயிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் கேரக்டரையும் வந்துட்டு இவங்களுக்கு ரொம்ப என்ன சொல்றது, மக்கள் வந்துட்டு ரொம்ப அவங்கள ப்ரைஸ் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பர்சனல் லைஃப்னு வந்துட்டாலே அதில் வந்துட்டு ஒரு லவ், ஒரு ரொமான்ஸ், ஒரு ட்ராமா இந்த மாதிரி எல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கு one of the starting points அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேட் பண்ணுறது. ஸோ அவங்க இன்னைக்கு வரைக்குமே, அதாவது டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து இன்னைக்கு வரைக்குமே ஒரே பர்சனை தான் டேட் பண்ணிட்டு இருக்காங்க. அவருமே வந்துட்டு ஒரு பிரிட்டிஷ் ஆக்டர் தான். அவர் பேர் அலெக்ஸ் லானிபெக்கின். ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க. அண்ட் இதுக்கப்புறம் வந்துட்டு நேட்டலி என்னென்ன மூவிஸில் நடிச்சிட்டு இருக்காங்க, அடுத்தடுத்து என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் கமிட் ஆகியிருக்காங்க, இல்லை வேறு ஏதாவது பிளான்ஸ் வச்சுருக்காங்களா அப்படின்றத வந்துட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸோட உங்களை நான் நெக்ஸ்ட் எபிசோடில் சந்திக்கிறேன். Until then, tata, bye.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.